I want to show you a verse in Psalm 41.
சங்கீதம் 41 நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை காண்பிக்க விரும்புகிறேன்.
How do we know whether God is pleased with us?
தேவன் நம்மில் பிரியமா இருக்கிறார் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம்?
This is a wonderful verse.
இது மிகவும் அற்புதமான ஒரு வசனம்.
Psalm 41, verse 11.
சங்கீதம் 41:11.
Here he says, Lord, I know you are pleased with me, or you favor me, because you do not let my enemies triumph over me.
சங்கீதம் 41:11. என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமா இருக்கிறீர் என்று அறிவேன்.
So, in the Old Testament, they had earthly enemies.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர்களுக்கு பூமிக்குரிய சத்துருக்கள் இருந்தார்கள்.
The whole Old Testament history books are full of stories of Israel fighting their enemies.
இஸ்ரவேல் ஜனம் தன்னுடைய சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ணுகிற சரித்திரத்தினாலே பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் நிறைந்திருக்கிறது.
From Exodus all the way up to Chronicles, you read many, many stories of Israel fighting their enemies.
யாத்திராகம புஸ்தகம் முதல் நாளாகம புஸ்தகம் வரை இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ணுகிற பல சம்பவங்களை மீண்டும் மீண்டுமாய் நாம் வாசிக்கிறோம்.
And many times Israel was defeated,
அநேக சமயங்களிலே இஸ்ரவேல் தோற்று போயிற்று.
and sometimes Israel would win.
சில சமயங்களிலே இஸ்ரவேல் ஜெயம் பெறும்.
But they knew that God was supporting them only when they won.
அவர்கள் எப்பொழுது ஜெயித்தார்களோ அப்பொழுதுதான் தேவன் தங்கள் சார்பாக தேவன் தங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தார்கள்.
When they were defeated, they could not say God was supporting them.
அவர்கள் வீழ்ச்சியடையும் பொழுது தேவன் தங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்று சொல்ல முடியவில்லை.
How can Almighty God be defeated by some earthly enemies?
அது எப்படி சர்வ வல்லமுள்ள தேவன் ஒரு பூமிக்குரிய சத்துருவினாலே தோற்கடிக்கப்பட முடியும்?
We read one incident like that in the Old Testament where the ruler in Judah was Hezekiah.
யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா அவருடைய சம்பவத்திலே ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம்.
And there was a king called Sennacherib who came to attack him.
எசேக்கியா ராஜாவை தாக்கும்படியாக சனகெரிப் என்றதான ஒரு ராஜா எதிர்த்து வருகிறார்.
And Hezekiah prayed to God.
எசேக்கியா தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார்.
And God sent one angel.
தேவன் ஒரு தூதனை அனுப்பினார்.
And that one angel killed more than 180,000 soldiers of the enemy.
180,000 சத்துருக்களை அந்த ஒரு தூதன் கொன்றான்.
You can read that in the book of Kings and Chronicles.
இந்த சம்பவங்களை நீங்கள் ராஜாக்கள் புஸ்தகத்திலும் நாளாகம புஸ்தகத்திலும் வாசித்து பார்க்கலாம்.
Then they knew God is happy with us.
அப்பொழுது தேவன் தங்கள் மீது சந்தோஷமாக இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள்.
But there were other times when God was not happy with them.
பல சமயங்களிலே தேவன் அவர்கள் மீது சந்தோஷமாக இல்லாதிருந்த சம்பவங்களையும் நாம் வாசிக்கிறோம்.
Let me show you one example of that. 1 Samuel chapter 4,
அதனுடைய ஒரு உதாரணத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம்.
where it says here that the verse 2, the Philistines defeated Israel, killing 4,000 people.
இஸ்ரவேல் ஜனங்கள் பெலிஸ்தரால் முறியடிக்கப்பட்டார்கள். அவங்க அங்கே ஏறக்குறைய 4000 பேர் வெட்டுண்டு போனார்கள் என்று 4ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே வாசிக்கிறோம்.
Why were they defeated?
ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்று போனார்கள்?
According to Psalm 41, God was not pleased with them.
சங்கீதம் 41:14 வாசித்த வசனத்தின் அடிப்படையிலே தேவன் இவர்கள் மீது பிரியமாக இல்லை.
If God was pleased with them, they would not have been defeated.
தேவன் இவர்களோடு கூட பிரியமாக இருந்திருப்பாரே ஆனால் அன்று அவர்கள் தோல்வியை சந்தித்திருக்க மாட்டார்கள்.
And after the battle, the verse 3, the Israel soldiers discussed, why are we defeated?
யுத்தத்திற்கு பின் ஏன் நாம் முறியடிக்கப்பட்டோம் என்பதை இஸ்ரவேலின் மூப்பரானவர்கள் தங்களுக்குள்ளே அவர்கள் பேசிக் கொண்டார்கள் என்று 3ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
Why has the Lord allowed us to be defeated?
நாம் தோற்கடிக்கப்படும்படியாக தேவன் ஏன் அனுமதித்தார்?
Then somebody said, it's because we don't have the ark.
யாரோ ஒருவர் சொன்னார்,
Let's go and bring the ark.
நம்மிடத்தில் உடன்படிக்கை பெட்டி இல்லாததுதான் இதற்கு காரணமாகவே நாம் உடனே போய் உடன்படிக்கை பெட்டி கொண்டு வருவோம்.
And if we carry the ark, the Lord will surely defeat our enemies.
உடன்படிக்கையை பெட்டி நாம் சுமந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக தேவன் நம்முடைய சத்துருக்களை முறியடிப்பார் என்று சொன்னார்கள்.
Now, today, Christians don't carry any ark.
இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமப்பதில்லை.
Today, they say, in the name of Jesus.
இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லுகிறார்கள்.
In the name of Jesus.
இயேசுவின் நாமத்தினாலே, Hallelujah, இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
Hallelujah. Through the blood of Jesus. These are the equivalent of those Israelites carrying the ark.
அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டார்கள் அல்லவா, அதற்கு இணையாக இவைகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம்.
They shout and say, in the name of Jesus.
இயேசுவின் நாமத்தினாலே என்று சத்தம் போட்டு சொல்லுகிறார்கள்.
So now see what happened when they brought this ark.
அவர்கள் இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வந்தபொழுது என்ன நடந்தது என்று பாருங்கள்.
They shouted so loud, verse 7, verse 5, that the ground began to shake under their feet.
அங்கே அவர்கள் பூமி அதிரத்தக்கதாக மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தார்கள் என்று 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
Oh, that was louder than any Pentecostal meeting.
எந்த ஒரு பெந்தேகோஸ்தே கூட்டத்தை காட்டிலும் மிகுந்த சத்தம்,
Have you ever heard a praise meeting so loud that the ground begins to shake?
பூமியை அதிரத்தக்க அளவிலே ஏதாவது ஒரு ஸ்தோத்திர கூட்டத்தை சத்தம் போடுகிற சத்தத்தை கேட்டிருக்கிறீர்களா?
And that is another thing many Christians think.
அநேக கிறிஸ்தவர்கள் எண்ணுவது இது இன்னொரு காரியம்.
If I praise God, He will give me the victory.
நான் தேவனை சத்தமாய் துதித்தால் அவர் ஜெயம் தருவார்.
If I shout loud and praise the Lord, He'll give us the victory.
உரத்த சத்தத்திலே தேவனை துதித்தால் ஜெயம் நமக்கு என்று சொல்லுகிறார்கள் அநேகர்.
So they shouted loud, and the Philistines wondered what is happening.
ஆகவே இவர்கள் சத்தம் போட்டார்கள், ஆர்ப்பரித்தார்கள். பெலிஸ்தர் இந்த சத்தத்தை கேட்டபொழுது ஆச்சரியப்பட்டார்கள், என்ன நடக்கிறது என்று.
And after they brought the ark and shouted and made the earth shake,
கர்த்தருடைய பெட்டியை கொண்டு வந்த பிறகு அவர்கள் சத்தம் போட்டு பூமி அதிர வைத்தார்கள்.
then they went out to fight the Philistines.
அதற்கு பிறகு பெலிஸ்தரோடு கூட யுத்தம் பண்ண போனார்கள்.
Verse 10, and this time the Philistines killed 30,000 Israelites.
10ஆம் வசனம். இந்த முறை இஸ்ரவேலில் 30,000 பேர் கொல்லப்பட்டார்கள் பெலிஸ்தரால்.
Before they praised the Lord, it was only 4,000.
இதற்கு முன்பு கர்த்தரை துதித்த பொழுது 4,000 பேர் மட்டும்தான் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
Now 30,000.
இப்பொழுது 30,000 பேர் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
What do we learn from that?
இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்?
This, just depending on the ark or the name of Jesus and the blood of Jesus is not going to bring the victory.
ஏதோ உடன்படிக்கையை பற்றி சார்ந்திருப்பதோ அல்லது இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லுவதோ சத்தம் போட்டு துதிப்பதோ இது ஜெயத்தை கொண்டு வராது.
There's a song in English which says, in the name of Jesus, in the name of Jesus, we have the victory.
இயேசு என்னும் நாமத்தில், இயேசு என்னும் நாமத்தில் ஜெயம் நமக்குண்டு என்று ஒரு ஆங்கில பாடல் இருக்கிறது, தமிழிலேயும் இருக்கிறது.
But how many Christians who are saying in the name of Jesus are defeated in their lives?
ஆனால் இயேசுவின் நாமம் என்று சொல்லக்கூடிய எத்தனை கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
Always remember Psalm 41 verse 11.
எப்பொழுதுமே சங்கீதம் 41:11 வசனத்தை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
Lord, this is how I know you are pleased with me,
ஆண்டவரே, இந்த வசனத்தின் அடிப்படையிலே நீர் என்னோடு கூட பிரியமா இருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்கிறேன்.
that my enemy cannot defeat me.
என்னுடைய சத்துருக்கள் என்னை மேற்கொள்ள முடியாது.
If the enemy is defeating me,
சத்துருக்கள் என்னை தோற்கடித்துக் கொண்டிருந்தால்
then no matter how much I shout in the name of Jesus and blood of Jesus and hallelujah, God is not pleased with me.
இயேசுவின் நாமம் என்று எத்தனை முறை சொன்னாலும், இயேசுவின் ரத்தம் என்று சொன்னாலும், அல்லேலூயா என்று சொன்னாலும் தேவன் என்னிடத்திலே பிரியமாகவே இல்லை.
Now see Deuteronomy chapter 28.
உபாகமம் 28ஆம் அதிகாரம்.
Remember, the Israelites were under the old covenant,
இஸ்ரவேல் ஜனங்கள் பழைய உடன்படிக்கைக்கு கீழாக இருந்தார்கள்.
or their blessings were earthly,
அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள்,
their curses were earthly.
அவருடைய சாபங்களும் பூமிக்குரிய சாபங்களாக இருந்தது.
Everything, their enemies were earthly,
அவருடைய சத்துருக்கள் பூமி உலகத்தாராக இருந்தார்கள்.
their blessings were earthly, their prosperity was earthly,
அவருடைய ஆசீர்வாதங்கள் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாக இருந்தது. அவருடைய செழிப்பு பூமிக்குரிய செழிப்பாக இருந்தது.
the land they got was earthly.
அவர்களுக்கு சுதந்திரித்த தேசம் பூமிக்குரிய தேசமாக இருந்தது.
So the Old Testament is full of earthly blessings
ஆகவே பழைய ஏற்பாடு என்பது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினால் நிறைந்த ஒன்றாக இருந்தது.
and warnings about earthly curses.
பூமிக்குரிய சாபங்களை குறித்த எச்சரிப்புகளினாலே பழைய ஏற்பாடு நிறைந்திருக்கிறது.
And Deuteronomy 28 is the classic chapter describing that.
இதற்கு மிகவும் நேர்த்தியான ஒரு அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால் உபாகமம் 28ஆம் அதிகாரம் அதை நேர்த்தியாக விளக்குகிறது.
Now see what one example of that in verse 13. Deuteronomy 28 and verse 13.
உபாகமம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் அதை பார்க்கிறோம்.
And there was only one condition.
அங்கே ஒரே ஒரு நிபந்தனை தான்,
If you listen to and obey the commandments of the Lord that I'm giving you today,
இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி போனால்,
if you keep these commandments,
இந்த கற்பனைகளை நீ கை கொண்டால்
the Lord will make you the head and not the tail.
தேவன் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார் என்று நாம் வாசிக்கிறோம்.
You will always be on top and you will never be underneath.
நீ எப்பொழுதுமே மேலாகவே இருப்பாய், ஒரு காலம் நீ கீழே போக மாட்டாய்.
28 verse 13.
28ஆம் அதிகாரம் தமிழில் 12ஆம் வசனம்.
You will always be on top.
நீ எப்பொழுதுமே மேலே இருப்பாய்,
You will never be underneath.
ஒரு காலம் நீ கீழே போக மாட்டாய்.
Always your enemies will be under your feet.
எப்பொழுதுமே உன்னுடைய சத்துருக்கள் உனக்கு கீழாகவே இருப்பார்கள்.
That was the mark that God was with Israel.
தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருக்கிறார் என்பதற்கு 14ஆம் வசனத்தின்படி இதுதான் அடையாளம்.
You see that picture on that poster there?
இங்கே உள்ளதான இந்த படத்திலே பார்த்தீர்களா?
You know, that's David triumphing over Goliath.
தாவீது கோலியாத்தை மேற்கொள்ளுகிற ஒரு காட்சியை அது சித்தரிக்கிறது.
He was a young 19-year-old man,
அவன் 19 வயது நிரம்பின ஒரு வாலிபனாய் இருந்தான்.
small compared to Goliath, who was 9 feet high.
Goliath 9 அடி உயரமுள்ள ஆளாயிருந்தான். அவனை பார்க்கும் பொழுது தாவீது சிறு பையன்.
How did David defeat him?
எப்படி தாவீது கோலியாத்தை மேற்கொள்ள முடிந்தது?
We say because he threw a stone.
அவன் கல்லை எறிந்தான், ஆகவே மேற்கொண்டான் என்று சொல்லலாம்.
God was with David. That is the reason.
காரணம் என்ன சொல்லட்டுமா? தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார்.
If God was not with David, even 1,000 stones and spears and arrows would not have helped him to win the victory.
கர்த்தர் மட்டும் தாவீதோடு கூட இருந்திராவிட்டால் 1000 கற்களை இருந்திருந்தாலும் கோலியாத்தை கொன்றிருக்க முடியாது.
So David could say that.
ஆகவே தாவீதால் அதை சொல்ல முடிந்தது.
Oh, now I know that you are pleased with me. My enemy is defeated.
என்னுடைய சத்துரு இப்பொழுது தோற்கடிக்கப்பட்டான், வீழ்ச்சி அடைந்தான், ஆகவே நீர் என் மேல் பிரியமா இருக்கிறீர் என்பதை இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன் என்று தாவீது சொல்ல முடிந்தது.
God made him the head and not the tail.
தேவன் தாவீதை தலையாக வைத்தார், வாலாக்காமல் தலையாக்கினார்.
He was on top and not underneath.
அவன் கீழே இல்லை, மேலானவனாக இருந்தான்.
The whole Old Testament teaches that one lesson.
முழு பழைய ஏற்பாடும் இந்த ஒரு பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது.
That when God was with Israel, Israel always won.
தேவன் இஸ்ரவேலோடு கூட இருக்கும் பொழுது எப்பொழுதுமே இஸ்ரவேல் யுத்தத்திலே மேற்கொண்டது.
And the only time that Israel lost was when God was not with them.
யுத்தத்திலே இஸ்ரவேல் தோற்றுப்போன சம்பவங்கள் எல்லாம் அப்பொழுது தேவன் அவனோடு கூட இல்லை என்பதுதான் அர்த்தம்.
Now, I repeat that because it must be drilled into our mind.
இது நம்முடைய மனதிலே துளைக்கப்பட வேண்டிய ஒரு சத்தியமாகவே மீண்டுமா இதை உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லுகிறேன்.
In every case in Old Testament history,
பழைய ஏற்பாட்டு சம்பவத்தின் ஒவ்வொரு பழைய ஏற்பாட்டு சரித்திரத்தின் ஒவ்வொரு சம்பவத்திலையும்
If ever Israel was defeated even once, it is because God was not with them.
ஒரு முறை வீழ்ச்சியடைந்திருந்த பொழுதிலும் கூட தேவன் அவளோடு இல்லாதிருந்ததுதான் காரணம்.
If God was with them, it was always victory 100% of the time.
தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்த பொழுதெல்லாம் 100க்கு 100 அவர்கள் யுத்தத்திலே மேற்கொண்டார்கள்.
Now we come to the New Testament.
இப்பொழுது நாம் புதிய ஏற்பாட்டுக்கு வருகிறோம்.
All those things written in the Old Testament are an example for us.
பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட எல்லா காரியங்களும் நமக்கு திருஷ்டாந்தமாக மாதிரியாக எழுதப்பட்டிருக்கிறது.
I want to make this so simple that even little children can understand.
சிறு பிள்ளைகளும் கூட விளங்கத்தக்க வகையிலே நான் மிகவும் எளிதாக்கி உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன்.
So many preachers speak such complicated stuff that even clever people cannot understand.
புத்திசாலி மக்களே விளங்கக்கூடாத அளவுக்கு மிகவும் குழப்பி அநேக உபதேசங்களை அநேக பிரசங்கியார் போதிக்கிறார்கள்.
But I believe that Jesus spoke in such a way that little children could understand.
நான் நம்புவது என்னவென்றால் சிறு பிள்ளைகள் கூட விளங்கிக் கொள்ளத்தக்க விதத்திலே இயேசு மிகவும் எளிமையாக பேசினார்.
So in the New Testament also we can say the same thing.
புதிய ஏற்பாட்டிலையும் கூட இதே காரியத்தை நாம் பார்க்கலாம்.
If I am defeated in my life,
என்னுடைய வாழ்க்கையிலே நான் தோற்கடிக்கப்பட்டால்
that proves God is not pleased with me.
தேவன் என் மீது பிரியமாக இல்லை என்பதே அதனுடைய நிரூபணம்.
But there is one big difference.
ஆனால் ஒரு பெரிய வித்தியாசம்,
Today our enemies are not human beings.
இன்றைக்கு நம்முடைய சத்துருக்கள் மனுஷர்கள் அல்ல.
No.
இல்லை,
We do not fight with human beings today.
இன்றைக்கு நாம் மனுஷர்களோடு கூட யுத்தம் பண்ணுகிறதில்லை.
All those who fight with human beings are living in the Old Testament.
மனுஷர்களோடு கூட யுத்தம் பண்ணுகிற எல்லாருமே பழைய ஏற்பாட்டு காலத்தை சேர்ந்தவர்கள்.
Moses, Joshua and all, they and their followers fought with earthly enemies.
மோசே, யோசுவா இவர்கள் எல்லாரும் பூமிக்குரிய சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ணினார்கள்.
Even David, even Elijah fought with 450 prophets and false prophets and killed them.
தாவீதும் கூட, எலியாவும் கூட 450 கள்ள தீர்க்கதரிசிகளை கூட யுத்தம் பண்ணி அவர்களை கொன்றார்.
But in the New Testament, we don't follow Moses or David or Elijah.
புதிய ஏற்பாட்டிலே நாம் மோசேயோ தாவீதையோ எலியாவையோ பின்பற்றுவதில்லை.
We follow Jesus, who never fought with human beings.
நாம் இயேசுவை பின்பற்றுகிறோம். அவர் ஒரு காலம் மனிதனோடு கூட போராடியதே இல்லை, சண்டை போட்டதே இல்லை.
When they called him Beelzebub, Prince of Devils, he forgave them.
அவரை பெயெல்செபூல் என்றும் பிசாசுகளின் அதிபதி என்றும் அழைத்த பொழுது அவர்களை அவர் மன்னித்தார்.
And when the soldiers came to capture him in Gethsemane, he said, yeah, I am Jesus of Nazareth, take me.
Gethsemane தோட்டத்திலே இந்த போர்ச்சேவகர்கள் அவரை கைது பண்ண முடியாது வந்த பொழுது நான் தான் நசரேயனாகிய இயேசு, என்னை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று தன்னை விட்டுக் கொடுத்தார்.
And when Peter tried to defend him with a sword,
பேதுரு இயேசு தற்காக்கும்படியாக ஒரு பட்டயத்தை எடுத்த பொழுது,
Jesus said, no, put your sword back.
இல்லை, உன்னுடைய பட்டயத்தை திரும்ப உரையிலே போடு என்று சொன்னார்.
<laughs> Don't fight for me.
எனக்காக யுத்தம் பண்ண வேண்டாம்.
You think I cannot overcome these Roman soldiers?
இந்த ரோம போர்ச்சவர்களை நான் மேற்கொள்ள முடியாது என்று எண்ணுகிறாய் என்று கேட்டார்.
If I speak one word to my Father in heaven,
பரத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஒரு வார்த்தை சொன்னால் போதும்,
He will send 72,000 angels to come here and fight for me.
இங்கே வந்து எனக்காக யுத்தம் பண்ணும்படிக்கு 72,000 தூதர்களை பிதாவானவன் அனுப்புவார்.
How many angels?
எத்தனை தூதர்கள்?
72,000 angels would come to fight for Jesus.
இயேசுவுக்காக போராடும்படியாக 72,000 யூதர்கள் கீழே இறங்கி வருவார்கள்.
What did we read in the Old Testament?
பழைய ஏற்பாட்டில் நாம் என்ன வாசிக்கிறோம்?
What did I say?
நான் என்ன சொன்னேன்?
One angel killed more than 180,000 people of Sennacherib soldiers.
சனகெரிப்பினுடைய போர்ச்சவர்கள் 1,80,000 பேரை ஒரு தூதன் சங்கரித்தான்.
So if 72,000 angels came, what will happen?
ஆகவே 72,000 தூதர்கள் வந்தால் என்ன நடக்கும் என்று நீங்களே கற்பனை செய்து பாருங்கள்.
The whole Roman Empire would have been destroyed.
ரோம ராஜ்யமே அழிக்கப்பட்டிருக்கும்.
But Jesus said, I will not call even one angel.
ஆனால் இயேசு சொன்னார், நான் ஒரு தூதரை கூட அழைக்கப் போவதில்லை.
Because Jesus did not come to earth to overcome human beings.
ஏனென்றால் மனுஷர்களை மேற்கொள்ளும்படியாக இயேசு இந்த பூமிக்கு வரவில்லை.
He came to overcome something else.
வேறு ஒன்றை ஜெயிக்கும்படியாக இயேசு வந்தார்.
He came to overcome sin.
பாவத்தை மேற்கொள்ளும்படியாக இயேசு வந்தார்.
He came to overcome this world system.
இந்த உலக அமைப்பை மேற்கொள்ளும்படியாக இயேசு வந்தார்.
He came to overcome the devil.
பிசாசை மேற்கொள்ளும்படியாக இயேசு வந்தார்.
He did not come to fight with people.
மக்களோடு கூட யுத்தம் பண்ணும்படியாக அவர் வரவில்லை.
He fought with sin, and he fought with the world system, and he fought with the devil.
பாவத்தோடு யுத்தம் பண்ணினார். உலக அமைப்புகளோடு கூட யுத்தம் பண்ணினார். பிசாசோடு கூட யுத்தம் பண்ணினார்.
It was an inward battle, not an outward battle.
இது புறத்தோற்றத்தின்படியாக ஒரு யுத்தம் அல்ல, அது அகத்திலே உள்ளே உள்ள ஒரு யுத்தம்.
In the Old Testament, everything was outward.
பழைய ஏற்பாட்டு காலத்தில் எல்லாமே புறம் சார்ந்த வெளியான காரியங்கள்.
The beauty of the high priest was outside in his dress.
பிரதான ஆசாரனுடைய அவனுடைய அழகு அவன் வெளியே உடுத்திருந்த ஆடையிலே காணப்பட்டது.
But Jesus, our high priest, his beauty is not in his outer dress.
ஆனால் நம்முடைய பிரதான ஆசாரியராக இயேசுவினுடைய அழகோ வெளியே உள்ளதன் ஆடையிலே அல்ல, அது உள்ளே காணப்பட்டது.
It was inside. The Old Testament temple was on the outside in Jerusalem.
பழைய ஏற்பாட்டினுடைய ஆலயமானது வெளிப்பிரகாரமாக எருசலேமிலே அங்கே காணப்பட்டது.
But our temple is inside.
நம்முடைய ஆலயமும் உள்ளே காணப்படுகிறது.
In the Old Testament, the glory of God was seen in a visible fire on top of the tabernacle.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆசரிப்பு கூடாரத்தின் மேலாக தேவனுடைய மகிமையானது காணக்கூடிய ஒரு அக்னியாக வந்து அமர்ந்தது.
But in the New Testament, the glory is inside, a fire inside my heart.
ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே அந்த அழகானது உள்ளே, அந்த அக்னியானது உள்ளே ஜொலிக்கிறது.
And that burns all the time.
அது எப்பொழுதுமே எரிந்து பிரகாசிக்கக்கூடிய ஒரு மகிமையாக இருக்கிறது.
That is the baptism in the Holy Spirit and fire.
அதுதான் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் வரக்கூடிய ஒரு ஸ்நானம்.
It is inward.
அது உள்ளே காணப்படுகிறது.
In the Old Testament, the sacrifices were all outside on the altar.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே பலிகள் எல்லாம் வெளியே பலிபீடத்திலே செய்யப்பட்ட ஒன்றாக இருந்தது.
In the New Testament, the sacrifices are all inside where nobody can see it.
புதிய ஏற்பாட்டிலே பலிகள் எல்லாம் அந்தரங்கத்திலே யாரும் காணாத உள்பகுதியிலே பலிகள் காணப்படுகிறது.
We make sacrifices in secret where nobody can see.
யாருமே பார்க்கக்கூடாத அந்தரங்கங்களிலே நம்முடைய பலிகளை நாம் தியாகங்களை செய்கிறோம்.
You fast and pray and give money, all in secret. Nobody can see it.
யாருமே காணாத விதத்திலே அந்தரங்கத்திலே உங்களை ஜெபமும் கொடுக்கிற காணிக்கை கொடுக்கிற காரியமும் உபவாசமும் காணப்படுகிறது.
What I'm trying to say is everything was outward in the Old Testament, everything is inward in the New Testament.
நான் சொல்ல வருகிறது என்னவென்றால், பழைய ஏற்பாட்டு காலத்தில் எல்லா காரியங்களும் புறம்பாகவே இருந்தது. புதிய ஏற்பாட்டிலோ எல்லா காரியங்களும் உள் சார்ந்த ஒரு காரியமாக இருக்கிறது.
Even the ministry of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியமும் கூட
The Holy Spirit came upon people in the Old Testament. In the New Testament, He comes inside people.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே மக்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் வந்து அமர்ந்தார். புதிய ஏற்பாட்டு காலத்திலோ நமக்குள்ளாக அவர் வருகிறார்.
He came upon Samson to help him to overcome external enemies.
வெளிப்பிரகாரமாக உள்ள சத்துருக்களை மேற்கொள்ளும்படியாக வெளியாக மேலே வந்து சிம்சோனின் மீது வந்து அமர்ந்தார் பரிசுத்த ஆவியானவர்.
And so Samson could kill the lions with his hands.
ஆகவே தன்னுடைய கைகளினாலேயே அந்த சிங்கத்தை கிழித்து கொல்ல முடிந்தது.
But there was a lion inside Samson's heart called sexual lust.
பாலிய இச்சை என்று சொல்லக்கூடிய உள்ளே காணப்பட்ட ஒரு சிங்கம் சிம்சோனுக்கு இருந்தது.
That Samson could not conquer.
அதை சிம்சோனாலே ஜெயிக்க முடியவில்லை.
That lion conquered Samson.
அந்த சிங்கம் சிம்சோனை மேற்கொண்டது.
That is Old Testament, where the enemies, even the lions, are on the outside.
அது பழைய ஏற்பாடு. அங்கே சத்துருக்கள் சிங்கம் எல்லாம் வெளியே தான் காணப்படுகிறது.
But Jesus came with the Holy Spirit inside,
ஆனால் இயேசு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உள்ளே வருகிறார்.
and he did not kill lions with his hands like Samson.
சிம்சோனை போல இயேசு கைகளினால சிங்கத்தை எல்லாம் வெளியே கொல்லவில்லை.
He did not even kill one Roman soldier.
ஒரு ரோம போர்ச்சகனை கூட இயேசு கொல்லவில்லை.
But he conquered every lion of temptation in his life.
ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு சோதனை என்ற சிங்கத்தையும் அவர் மேற்கொண்டார்.
So when we follow Jesus, we don't fight with human enemies.
ஆகவே நாம் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருந்தால் நாம் மனுஷ சத்துருக்களோடு கூட போராட மாட்டோம்.
But we fight with these inward lions and overcome them.
ஆகவே உள்ளே காணப்படுகிற சிங்கங்களோடு கூட போராடி நாம் மேற்கொள்ளுவோம்.
And if those inward lions of lust defeat you,
உள்ளே காணப்படுகிற இச்சை என்கிற சிங்கங்கள் உங்களை மேற்கொண்டால்
then you have to say, God is not pleased with me.
அப்பொழுது நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்றால், தேவன் என்னோடு கூட பிரியமாக இல்லை.
Remember Psalm 41 verse 11?
சங்கீதம் 41:11 ஞாபகத்தில் வைத்திருக்கிறீர்களா?
Lord, this is how I know that you are pleased with me, that my enemy cannot conquer me.
என் சத்துருக்கள் என்மேல் ஜெயம் கொள்ளாததினாலே நீர் என்மேல் பிரியமாக இருக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.